ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் TopCini. என்ன நம்ம மூவி ரிவ்யூல jai vijayam படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. jai vijayam 2024ல தியேட்டர்ல தமிழ்ல வெளிவந்த ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. ஜெய சதீஷ்குமார் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. JaiAkash, Akshaya கந்தமோகன் மற்றும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய கதையை பார்த்துடலாம். படத்துடைய ஹீரோவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நோய் ஒன்று இருக்கும். அது என்னன்னா, அவர் வந்து நடக்காத ஒன்றை இமேஜின் பண்ணி நடந்ததை அப்படியே கற்பனை பண்ணிக்குவார். அந்த மாதிரியான நோயில் இருப்பார். இவரை வந்து அவங்க ஃபேமிலி எல்லாரும் அப்படியே கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பாங்க. ஒரு கட்டத்துல இவரை பார்த்துக்கிற இவர் ஃபேமிலியே கிடையாது அப்படிங்கிறது ஹீரோவுக்கு தெரிய வரும். இந்த சூழ்நிலையில ஹீரோ என்ன பண்ணினாரு, அவருடைய லைஃப்ல அப்படி என்ன மர்மமான சம்பவங்கள் நிறைய நடந்தது, இறுதியில என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ் பார்த்துடலாம். இந்த படத்துடைய பாசிட்டிவ் ஸ்க்ரீன் பிளே தாங்க. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு சூப்பரான ட்விஸ்டிங் டர்னிங் பக்காவாக மீடியம் வந்து செம்மையான ஒரு ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருக்காங்க. படத்தால் நடித்த அந்த ஜெய் ஆகாஷ் அவங்களோட ஆக்டிங் செம்மையா இருக்கு. ஏன்னா அவங்களோட கேரக்டர் பார்த்தா ஒரு குழப்பமான சூழ்நிலையே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் என்னடா நடந்திருக்கு, அப்படி நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர் அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி படத்தில் அவர் ஒய்ஃபாக நடிச்சிருப்பாங்க அக்ஷயா கந்தமோகன். எப்பா என்னப்பா பார்க்கும்போது நல்ல ஹோம்லி லுக்கு, அப்படியே பார்க்கும்போது நமக்கே என்னடா இப்படி ஒரு ஃபேமிலியா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கே. படத்தில் அவங்க அப்பாவை நடிச்சிருக்கிற தங்கை இப்படி எல்லாருமே வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. சதீஷ்குமார் அவங்களுடைய பிஜி மியூசிக் நல்லா இருக்கு. ஏன்னா பார்த்தா ஒரு லோ பட்ஜெட் படம், அதுலேயும் சிறப்பான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காரு. பால் பாண்டி சினிமோட்டோகிராஃபி சும்மா சொல்லக்கூடாதுங்க, தரமான ஒரு சினிமோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ஒரு ஹை குவாலிட்டி மியூசிக் கொடுத்துருக்காங்க. என்ன இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக போட்டிருந்தா கொஞ்சம் அப்படி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த டெக்னிக்கல் வாய்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தா படம் வந்து செம்மையாக வந்திருக்கும். இப்போ இந்த படத்தோடைய மைனஸை பார்த்துடலாம். தெரிஞ்சு இந்த படத்தில் மைனஸ் வந்து எதுவுமே இல்லை. ஏன்னா படத்தோட டெக்னிக்கல் தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த கேமரா ஆங்கிள், அந்த ஹை குவாலிட்டி மியூசிக் கொடுத்துருக்கலாம், அதை கொஞ்சம் கொடுக்க தவறிட்டாங்க. மற்றபடி இந்த படத்தில் ஒரு மைனஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா சூப்பராக ஒரு செகண்ட் ஹாஃப்லையும் சரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சரி அந்த ட்விஸ்ட் அண்ட் த்ரில்லரை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதனால என்னை பொறுத்தளவுக்கு படத்தில் மைனஸ் வந்து ஒரு சில குறைவு தான். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மொத்தத்தில் படம் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்கானா கண்டிப்பாக இது ஒரு ஒர்த்தான மூவி தான். மொத்தத்தில் படம் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்கானா இந்த படம் ஒரு ஒர்த்தான மூவி தான். ஓகே இதே மாதிரி மற்ற ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்களிடமிருந்து உங்கள் கவி பாரதி.